கட்டாயம் கதைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் எங்களுடைய யாழ் மாவட்ட பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு தரணும். இவர் தன்னை பற்றி பாராளுமன்றத்தில் அங்க வச்சிருந்தவர், அவதூறு வச்சிருந்தவர் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக வழக்கு போடுறது. அதுக்கு முன்னுக்கு நான் கட்டாயம் இந்த வீடியோ Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான காலை நேர இனிய வணக்கங்கள். எல்லாரும் வந்து நேற்றைய தினம் புது வருடத்தை கொண்டாடி அப்படி ஒரு சந்தோஷத்தோடு இன்றைய நாளை ஆரம்பிச்சு கொண்டிருப்பீங்க. ஸோ இன்றைக்கு வந்து 2ஆம் திகதி முதலாம் மாதம் 2025ஆம் புது வருடம். ஸோ எல்லாருமே நேற்றைய தினம் உங்களுடைய புது வருடத்தை மிகவும் சந்தோஷத்தோடையும் ஒரு எதிர்பார்ப்போடையும் வரவேற்றிருப்பீங்க. அவ்வளவும் இருக்கத்தக்கங்க. இன்றைய தினம் நாங்கள் வந்து உங்களுடைய எண்ணத்தை பற்றி பேச போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நேற்றைய தினம் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா என்ற துணிப்பொருள்ல நாட்டில இடம்பெற போற ஒரு பாரிய மாற்றம் சம்பந்தமாகவும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கதைக்காத நாளே இல்லை, இந்த Doctorsathiyamoorthyயும் doctorarjuna Ramanathan அவருக்கும் இடையில இந்த அவருடைய முற்பகையோ இல்ல உண்மையில அவருக்கும் இவருக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கும்ன்றது தெரியாது. இவர்கள் ரெண்டு பேருடைய ஒரு வழக்கொன்று 30ஆம் தேதி இந்த நீதிமன்றத்துக்கு எடுக்கப்பட்டது. அது சம்பந்தமான விடயமும், அதோட வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் நெடுந்தீவு பகுதியில ஒரு படகு என்று சொன்னா அந்த நெடுந்தீவுல இருந்து குறிகட்டுவானுக்கு வர படகு ஒன்று விபத்துக்குள்ளாகினது. அது சம்பந்தமான விஷயமும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 19 வயது மாணவி ஒருவர் தன்னைத்தானே மாய்த்திருக்கார், தற்கொலை செய்திருக்கார். அது சம்பந்தமான விஷயம் தான் இன்றைக்கு கதைக்க போறோம். ஸோ Ananth viewக்கு நீங்கள் இன்றைக்கு தான் புதுசா வாரீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த செய்திகளை கேட்கணும்னு ஆர்வமா இருந்தா Ananth viewக்கு ஒரு ஆதரவு தர முகமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்ப நான் முதல்ல வந்து என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு சொன்னா, இந்த கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் பாரிய அளவுல ஒரு வெற்றியை பெற்று இப்ப நாட்டில ஒரு வீர்நடையை போட்டு ஆட்சி செய்து கொண்டு வருகிறோம். இந்த நேரத்துல நேற்றைய தினம் இப்ப 2024 ஒரு இடைக்காலத்துல தானே வந்து தங்களுடைய அரசாங்கத்தை அவர்கள் அமைச்சர்கள் எலெக்ஷன் நடந்து இப்ப 2025 முதலாம் திகதியே அவர் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு துணைப்பொருள்ல இந்த அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் கீழே இயங்குகின்ற அரசு நிறுவனங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள்ல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நேர்மையானதும் ஒரு மக்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலையும் ஒரு சேவையை வழங்கணும்னு சொல்லி எல்லா அரசு அதிகாரிகள்கிட்டையும் அவர் கேட்டிருந்தவர். அவர் எல்லாருக்கும் சொல்லியிருந்தவர். இந்த நீங்கள் வந்து அந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு செயலி மூலம், செயலின்னு சொன்ன ஒரு வெப்சைட் ஒன்று நேற்று லான்ச் பண்ணியிருந்தவர், அறிமுகப்படுத்தியிருந்தவர். www.cleansrilanka.gov.lk என்ற அந்த இணையதளத்துல நீங்களும் போய் உங்களுக்கு தேவையானவற்றை அதுல பெறலாம். அதை விட வந்து நாட்டில் எங்கெங்க என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்றத ஜனாதிபதி செயலகத்துக்கும் ஜனாதிபதிக்கும் நேரடியாக நீங்கள் தெரிவிக்கலாம். அவர் வந்து நிறைய கனவுகளோடு இருக்க இந்த நாட்டை நல்லொரு நிலைக்கு கொண்டு வரணும், நாட்டை வந்து மேலே கொண்டு போகணும், எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டம் வேலை செய்யணும். மற்றது வந்து பாத்தீங்கன்னா சகல மக்களையும் ஒரே மாதிரி தான் அவர் மதிக்கிறார். உண்மையில அவர் ஒவ்வொரு தன்னுடைய கூட்டங்களையும் சொல்றது வந்து இனவாதம் இல்லாத ஒரு நல்லிணக்கம் உள்ள ஒரு நாட்டை கட்டி எழுப்பணும்னு சொல்லி நேற்றைய தினமும் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய ஜனாதிபதி செயலகத்துல தான் வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு வேலை திட்டத்தை தொடங்கி வைத்திருந்தவர். இவர் வேலை திட்டத்தை தொடங்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இந்த போலீஸ் திணைக்களத்தால வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் தலைமையத்துல பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் ஒரு செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இலங்கையின் போலீஸ் உத்தியோகபூர்வ இணையதளமான www.police.lk ஊடாக இ சர்வீஸுக்குள்ள போயக்குள்ள இந்த இ டிராபிக்ன்ற எங்களுடைய மொபைல் போன் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இதனோட வந்து உங்களது முறைப்பாடுகளை உடனடியாக போலீஸ் தலைமையகத்திற்கு அனுப்பி வைக்க முடியுமா? என்னென்னு பாத்தீங்கன்னா நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கி, அதாவது வந்து 607 போலீஸ் நிலையங்கள்ல போக்குவரத்து அதிகாரிகளை வந்து கடமையாற்றுவதுடன் இந்த இ டிராபிக் கையடக்க தொலைபேசி செயலியை அறிமுகப்படுத்தியதன் மூலம் தினசரி வாகன விபத்துக்களை குறைப்பதற்கு பொதுமக்களின் ஆதரவை பெற முடியும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த செயலியை அறிமுகப்படுத்திட்டு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய்க்குள்ள உங்களுக்கு எதிராகவோ இல்லது உங்க ஒரு பொது இடத்துல ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது, ஒரு ஆக்சிடென்டோ அல்லது உங்களுக்கு ஒரு இடையூறோ நடக்குதுன்னு சொன்னா அந்த இ டிராபிக்ன்ற செயலி மூலம் ஒரு உடனே ஒரு போட்டோவோ அல்லது வீடியோவோ எடுத்து போலீஸ் தலைமையகத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதுக்கான தீர்வு ஓரிரு நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து சேரும். உடனே தரக்கூடிய தீர்வா இருந்தா உடனே வரும், இல்லைன்னு சொன்னா அதை ஆராய்ஞ்சு அதுக்குரிய ஒரு நடவடிக்கையை தருவினம். அப்ப இந்த கிளீன் ஸ்ரீலங்காவோட இந்த போலீஸ் திணைக்களமும் உடனடியா சேர்ந்து இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டுது. இனிமேல் எந்தெந்த அரச நிறுவனங்கள் உடனடியாக அதிரடியான மாற்றங்கள் எடுக்குன்னு தெரியல. அப்படியான மாற்றங்களை வந்தா நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். மக்களே, நீங்கள் எல்லாரும் அவதானம் பண்ணுங்க. நாங்கள் சரியா செய்தா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படித்தானே? ஓகே, அரச சேவைகள் அரச திணைக்களங்கள் தான் கடுமையானது. என்றால் ஜனாதிபதியும் வந்து அதிருப்தியை வெளியிட்டிருந்தவர். இந்த அரச நிறுவனங்கள் அரச கூட்டுத்தாபனங்களுக்கு போற மக்கள் திருப்தி அடையாம ஒரு அதிருப்தியோடையான் சேவையை பெற்றுட்டு வரையணும்னு சொல்லியிருந்தார். அப்படி இல்லாம இந்த 2025ல இருக்கான்னு நான் நம்புறேன். ஓகே, வாங்க அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு 19 வயசு சிறுமி ஒருவர், சிறுமின்னு சொல்லல, அதாவது ஒரு மாணவி, அவாக்கு நிறையவே யோசிக்கிற தன்னைத்தானே அறிந்து கொள்ற புத்திகள் எல்லாம் இருந்திருக்கும். உண்மையில அது முடிஞ்சது, நாங்க இனி கதைச்சு பிரயோசனம் இல்லை. அவ ஏ லெவல் எடுத்துட்டு வந்துதான் இந்த ஒரு என்னன்னு சொல்றது துயரமான சம்பவத்தை செய்திருக்கிறா. தானே தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறா. ஒரு உயிரினுடைய வலிவுன்றது யாருக்குமே விளங்காது. அது ஏன் செய்தவான்றது தெரியாம இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வந்து தனக்கு இந்த எக்ஸாம்ல திருப்தி இல்லையா, இல்ல போனா நான் இந்த எக்ஸாமை நல்லா செய்யலையா, இல்ல அவக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அவ தன்னுடைய உயிரை துச்சமா நினைச்சு மாய்த்துட்டா. ஒரு உயிர்ன்றது பெரிய ஒரு விஷயம். இந்த கேள்விப்பட்ட எங்களுக்கே உண்மையில அப்படி மனசுல முடைஞ்சு போச்சுது. இருந்தாலும் இந்த படிப்பு மட்டும்தான் இந்த உலகத்துல ஒருத்தனை சாதிக்க வைக்கிறது, வாழ வைக்கிறது இல்லை. இந்த நீங்க உதாரணத்துக்கு இந்த KFCயினுடைய உரிமையாளர் பாத்தீங்கன்னா எத்தனையோ தரம் தோல்வியை அடைஞ்சு அடைஞ்சுதான் அவர் இந்த KFC என்ற ஒரு பிரபல்யமான உணவை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இனவர். இப்படித்தான் உங்களுக்கு படிப்பு கட்டாயம் வேணும், நான் இல்லைன்னு சொல்ற, உயர்ந்த இடத்துக்கு வாரதுக்கு வேணும். சரி, கேம்பஸ் கிடைக்கலையா, இந்த டெக்னிக்கல் கொலிச்சுகள் இருக்கு, எவ்வளவு பிரைவேட்ல வந்து படிக்கக்கூடிய வசதிகள் இருக்கு, அரச திணைக்களங்களாலேயே இந்த கொலிச்சன்னு சொல்லி நிறைய இருக்குது. அதுகளெல்லாம் படிச்சு நீங்கள் முன்னுக்கு வரலாம். தயவு செய்து உங்களோட உயிரை மாய்க்க, உயிரை விட்டா நீங்க போய் உங்களுக்கு அது தெரியாது, உங்களை சார்ந்து இருக்கிறதுகள் உங்களோட குடும்பத்தை யோசிச்சு பாருங்க ஒரு கணம். ஆகவே அவசரப்பட்டு இப்படியான முடிவுகள் எடுத்து உங்களோட உயிர்களை மாய்ச்சு கொள்ளாதீங்கோ. அடுத்த விஷயம், இப்ப நான் கட்டாயம் கதைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த doctorarjuna அவர்களுக்கும் எங்களுடைய யாழ் மாவட்ட பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் இடையில தான் ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. பிரச்சனைன்னு சொன்னா அது பிரச்சனை இல்லை. இப்ப டாக்டர் வந்து ராமநாதன் அர்ச்சனா வந்து Doctorsathiyamoorthy அவர்களுக்கு பெர்மிஷன் இல்லாம யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டார். அதை விட வேற வேற பிரச்சனைகளை வச்சு இவர் வந்து ஒரு வழக்கை போட்டிருந்தார். தனக்கு 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு தரணும், இவர் தன்னை பற்றி பாராளுமன்றத்தில் அங்கே வச்சிருந்தவர், அவதூறு வச்சிருந்தவர் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக வழக்கு போட்டிருந்தார். அதுக்கு முன்னுக்கு நான் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ற விஷயம் உண்டு, நாங்கள் வந்து யாருக்காகவும் ஆதரவாக கதைக்கல. பொது வெளிகள்ல, அதாவது இந்த சோசியல் மீடியாக்கள், இந்த செய்தித்தாள்கள்ல வர்ற செய்திகளை வச்சுதான் நாங்கள் கதைக்கிறோம். யார் சார்ந்தும் யார் சார்பாகவும் நாங்கள் கதைக்க மாட்டோம். பொதுவான விஷயங்களை தான் கதைப்போம். இல்லை அவர்களை பற்றி ஆராய்ந்து தான் நாங்கள் செய்திகளை போடணும், அப்படித்தான் போடுறோம். ஆனா யார்கிட்ட வீட்டுகள்லையும் போய் பர்சனலா அவர்களோட பழகிறவர்கள் இல்லை. பொது வழியில வர விஷயங்களை பற்றி தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அப்ப கடந்த 30ஆம் தேதி 2024ஆம் தேதி 30ஆம் தேதி இந்த 100 மில்லியன் நட்டஈடு கேட்டு போட்ட வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு எடுக்கப்பட்டது. நீதிமன்றத்துக்கு எடுக்கப்பட்டா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சார்பாக ஒரு லோயர் ஆள் போயிருந்தவர். எப்படியோ வழக்கம்னு சொன்னா ஒரு லோயர் போகத்தானே வேணும். போய அவர் சொல்லியிருந்தவர், எங்களோட தரப்புல வந்து எந்த பிழையும் இல்லை, டாக்டர் சத்தியமூர்த்திக்கு எதிரான சகல ஆவணங்களும் அவர் இப்படி இப்படித்தான் செய்திருக்கிறார் என்று சொல்றதுக்குரிய ஆதாரங்கள் எங்கள்கிட்ட ப்ரூஃபா கன்ஃபார்ம் ஆயிருக்குது. நாங்கள் அதை உங்களுக்கு இந்த மன்றில் தாரம், அதை சமர்ப்பிக்கிறோம். இப்ப பிழை இல்லைன்னு தான் நீங்கள் 100 மில்லியன் ரூபாய் வழக்க போட்டுக்கிறீங்க நட்டஈடு கேட்டு. ஆனா எங்கள்கிட்ட அதுக்குரிய ஆதாரம் இல்லாம இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இதுக்குரிய நீங்க ஒரு பதில சொல்லத்தானே வேணும். வழக்கு போட்டாச்சு, அப்ப நாங்கள் அதுக்குரிய ஆதாரத்தை திரட்டி வச்சிருக்கோம், தாரம் என்று சொல்லி பார்த்தா அந்த நீதிபதி வந்து தான் என்ன முடிவு எடுத்தாரோ தெரியாது. உடனே வந்து இந்த வழக்க ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்போடப்பட்டிருக்கு. இந்த 15ஆம் தேதி வழக்குல என்ன நடக்க போகுது, என்ன சம்பவங்கள்லாம் இடம்பெற போகுதுன்னு தெரியாது. உண்மையில இந்த Doctorsathiyamoorthy அவர்களுக்கும் எங்க டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையில ஏதாவது முன்னுக்குரிய ஒரு வகை இருக்குதா, இல்ல அவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது பர்சனல் பிரச்சனை இருக்குதா, இல்ல அவர்கள் சொந்தக்காரரா என்றதை நாங்க பல கோணத்துல யோசிக்க வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வந்து பொது வழியில கதைக்கிறதுக்கு பயப்படுறார். கதைச்ச உடனே கொண்டு எல்லாருமே கேஸ் போடுறாங்க. அண்மையில வந்து இவர் எங்களுடைய பனை தென்னை அபிவிருத்தி சங்க தலைவரும் வந்து சகாதேவன் அவர்களும் வந்து இவருக்கு எதிராக ஒரு நட்டஈடு கோரி ஒரு வழக்கு போட போறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ அப்ப எல்லாருமே தனக்கு எதிராக வழக்கு போடணும். நான் வந்து எந்த வீட்டு விஷயம் இல்லை, எந்த பிள்ளைகளுக்கு எந்த குடும்பத்துக்காக கதைக்கல, பொதுமக்களுக்காக தான் கதைக்கிறேன். அண்மையிலும் ஒரு நெடுந்தீவு ஒரு படகு பிரச்சனை ஒன்றுக்கும் மக்கள் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவை தான் அணுகியிருந்தார் என்று அவர் கதைக்கிறார். யாழ்ப்பாணத்திலாம் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்ன்றது நடக்கிறது என்ன மாதிரின்னு சொல்லி மக்களுக்கு எனக்கு கூட பெரிய லெவலில் தெரியாது. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாக்கு பிறகுதான் எல்லா விஷயங்களுமே பொது வழியில கொண்டு வரப்பட்டது. அதனால அவர் மக்களுக்காக கதைக்கிறார், மக்கள் அவரை கூப்பிடினும், அவர் மக்களின் பிரதிநிதி. இதுதான், இவ்வளவுதான் விஷயம். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் எங்களுடைய சத்தியமூர்த்தி டாக்டர் அவர்களுக்கும் இடையில உள்ள பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாது. அவருக்கு தான் ஏற்கனவே டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வேலை செய்திருந்தார். அந்த பழைய இதுகளை வச்சு ஏதாவது இவர் சாதிக்கிறாரா, இல்ல இவருக்கும் அவருக்கும் முதல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததான்றது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நடக்கிற விஷயத்த பொது வழியில கொண்டு கதைக்கிறோம், அவ்வளவுதான் எங்களோட விஷயம். ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நெடுந்தீவுல நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் குறிகட்டுவானுக்கும் நெடுந்தீவுக்கும் இடையில ஒரு கப்பல் சேவை, கப்பல் ஒரு போட் சர்வீஸ் வந்து இடம்பெற்று வர்றது. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா இந்த நெடுந்தீவுல இருந்து மக்கள் குறிகட்டுவானுக்கு வர்றதுக்கு உல்லாச பயணிகள், வெளிநாட்டு பயணிகள், அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தானே. அப்ப அங்க போயிருந்து போயிட்டு திரும்பி வர்றதுக்கு வந்து கொண்டிருக்கும் போது இப்ப மாறி கடலும் கொஞ்சம் வேகமா அடிச்சு கொண்டிருக்குது. அப்ப அந்த இடத்துல படகு வந்து பழுதாகிட்டுதான். அப்ப அதுக்கு பிறகு அவ அதுல இருந்து திருப்பி நெடுந்தீவுக்கே கொண்டு போய் காப்பாற்றப்பட்டிருக்கணும். உண்மையில இன்னும் கொஞ்சம் கடலுக்கு போய் ஏதாவது நடந்திருந்தா அதுல உள்ளவர்களை காப்பாற்றுகிறார். அப்படி இருந்தும் அவர்களெல்லாம் இறங்கி நீந்தி சின்ன வேற படகுலையோ கரைக்கு கொண்டு வந்தினும் அந்த படகும் கரைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்குது. ஓகே, இதோட இன்றைய செய்திகளை முடிச்சுக்கொள்றேன். தொடர்ந்தும் அடுத்த செய்தியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.